ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர்கள் கொடுத்த AJ Power Ministry சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே என் இருதயம் கர்த்தருக்குள் மகிழ்கிறது. எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் இந்த அன்பின் வார்த்தைகள் நீங்கள் கேட்கின்றீர்கள். இந்த வார்த்தை கேட்பவராக மாத்திரம் அல்லாதபடி இந்த உலகெங்கிலும் நற்செய்தி கொடுக்கும்படியாக இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களை காணும்படியாக செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. போகட்டும், இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராய், இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்கு நேராய் கடந்து போவோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 44ஆம் அதிகாரம் 24வது இறை வார்த்தை. எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், எல்லாவற்றையும் ஆண்டவர் சொல்கிறார். கருப்பையில் உன்னை உருவாக்கின கடவுள் கூறுவது, எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் நானே. இதுதான் செய்வேன், இதுக்கு மேலே செய்ய மாட்டேன் மனிதர்கள் சொல்லலாம். ஆனால் தெய்வம் சொல்கிறார், எல்லாவற்றையும் செய்கிற தெய்வம் நான். அவர் யாரா? அவரே சொல்கிறார், என்னையும் உங்களையும் தாயின் கருவிலே பிரமிக்கத்தக்கதாய் உருவாக்கின தேவன், பிரமிக்கத்தக்கதாய் உருவாக்கின தேவன். அவர் சொல்கிறார், அவர் சொல்கிறார், நான் உனக்கு எல்லாவற்றையும் நான் செய்வேன். உனக்கு என்னென்ன காரியம் வேண்டுமோ எல்லாவற்றையும் செய்வேன். பூமியில் பிறந்த நாள் வரை இதுவரை நடத்தினவர் இனியும் நடத்த வல்லவராய் இருக்கிறார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம், எண்ணி முடியாத அற்புதங்களையும் உங்களுடைய வாழ்க்கையிலே, என்னுடைய வாழ்க்கையிலே, இதை கேட்கின்ற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் செய்வார். எனக்கு அருமையானவர்களே, எல்லாவற்றையும் அவர் செய்வார். எப்படிப்பட்ட காரியங்களை செய்வார்? இம்மட்டு வா, மிஞ்சி வராது என்று சொல்லி சமுத்திரத்தின் எல்லைகளுக்கு ஒரு காவல் வைத்தவர் உங்கள் இருதயத்தின் பாரங்களுக்கு ஒரு காவல் வைத்து உங்கள் கண்ணீரை மாற்றி துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுவாராக. அல்லேலூயா. பாருங்க, கருப்பையில் உருவாகியிருக்கிறான். கருப்பையில் எப்படி கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு ஞானி ஒரு சின்ன பூசணிக்காய் செடியிலேருந்து ஒரு பூசணிக்காய் எடுத்து ஒரு மண்பாண்டத்துக்குள்ளே வச்சாராம். அது உருவாகுச்சு, பெருசாக வளர்ந்துட்டு. பூசணிக்காய் பெரிய பூசணிக்காய் வந்துட்டு. பூசணிக்காய் வெளியே எடுக்கணும்னா மண்பாண்டத்தை என்ன செய்யும்? உடச்சி தான் எடுக்கணும். அதுதானே நீதி. கவனிங்க, பூசணிக்காவை எடுக்க முடியல. யோசித்து பார்த்தாராம். ஆம், என கருமையானவை, இப்படித்தான் உங்களையும் என்னையும் தேவன் கருப்பையிலே உருவாக்கினவர். அந்த கருவில் கூட உருவாக்கி அந்த தாயின் கர்ப்ப பைக்கு டேமேஜ் இல்லாதபடி அற்புதமாய் நம்மை கொண்டு வருகிறவர். ஹல்லேலூயா. நல்ல கவனிங்க, அவர் பிரமிக்கத்தக்கதான காரியங்களை செய்கிறவர். இந்த கருப்பைக்குள்ளே இருந்து கர்த்தருடைய கரத்தினாலே நீங்களும் நானும் இந்த பூமியை கண்டு இதுவரை நடத்தினவர்.
உங்களை நடத்துவார், உங்கள் கண்ணீரை துடைப்பார், எல்லாவற்றையும் செய்வார். எல்லாவற்றையும் செய்வார் என்று சொன்னால் என்ன? நான் எல்லாத்தையும் ஆண்டவர் கையில் கொடுக்கல. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லோரும் என்னிடத்துல வாருங்கன்னு சொல்கிறாரு. உன் பாரங்களா என்னிடத்துல வைங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் எல்லாத்தையும் நம்ம வைக்கிறது இல்லை, வைக்கிறதும் எடுக்கிறதுமா இருக்கும். எல்லாவற்றையும் கொஞ்சம் கொடுக்குறோம், கொஞ்சம் எடுக்கிறோம், அப்படி இல்லை. அவர் சமூகத்தில் வைத்து துதிக்கும் பொழுது, அவர் சமூகத்தில் வைத்து நன்றி பலி செலுத்தும் போது, அவர் சமூகத்தில் வைத்து உள்ளான மனதோடு கூட, முழு உள்ளத்தோடு, முழு மனதோடு, முழு ஆன்மாவோடு ஆண்டவரை நோக்கி ஆராதிக்கும் போது அவர் எல்லாவற்றையும் அதனதன் காலங்களிலே நேர்த்தியாய் இன்றைக்கு செய்ய போகிறார். அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு நண்பா, உன் காரியம் வாய்க்கவில்லை என்று சொல்லி கண்ணீர் வடிக்கிறாயோ, இன்றைக்கு ஆண்டவர் கரத்திலே கொடு. உன் தாயின் கருவிலே உன்னை உருவாக்கின தேவன் இன்றைக்கு உனக்காக எல்லாவற்றையும் செய்ய உனக்கு வெளிப்பட போகிறார். பரிசுத்தாவின் வல்லமை உங்களுக்கு வெளிப்பட போகிறது. என் அன்பு நண்பா, அன்பு தங்கச்சி, உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் அற்புதம் செய்வார். இதை கேட்கிற யாராக இருந்தாலும் ஆண்டவரை மாத்திரம் பற்றி பிடிங்கள். அதே வல்லமையுள்ள ஆண்டவர் இன்றைக்கு அற்புதமாய் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு வெளிப்பட போகிறார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரை. இன்றைக்கும் உம்முடைய வார்த்தையை கேட்ட உம்முடைய ஜனங்கள் மேலும் உம்முடைய வல்லமை இறங்கட்டும். இதுவரை தடைப்பட்டிருந்த காரியங்கள் பிரமிக்கத்தக்கதாய் காரியங்கள் தகப்பனே அற்புதம் செய்து மகிழ பண்ணுவீராக. எல்லாவற்றையும் செய்வேன் என்று சொன்னீரே தகப்பனே, எந்தெந்த காரியத்தை உம்முடைய கரத்தில் கொடுத்திருக்கிறார்களோ அவை எல்லாவற்றிலும் ஆசீர்வாதத்தை காண கிருபைதாரும். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.